Tamil மொழியில் கதை கேட்க வந்த தமிழ் நெஞ்சங்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு காட்டில் சிங்கராஜா எல்லா மிருகங்களையும் வர சொல்லி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணார். மீட்டிங்கில் சிங்கராஜா, நான் வருஷம் வருஷம் போகிற டூருக்கு இப்போ கிளம்ப போகிறேன், வர்றதுக்கு 2 மாதம் ஆகும். நான் வர்ற வரைக்கும் நம்ம கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தரை நான் தலைவராக நியமிக்கிறேன். அவர் சொல்படி நீங்கள் கேட்டு இந்த காட்டில் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு கட்டளை போட்டார். புலியை அங்கேருந்து தனியாக கூட்டிகிட்டு போய், புலியாரே, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. என் நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி நீங்கள் நல்ல தலைவராக நடந்துக்கணும். இந்த காட்டில் நீங்கள் தான் எனக்கு அடுத்தபடியாக ஒரு சிறந்த தலைவராக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என் ஆசையை நீங்கள் தான் நிறைவேற்றணும்னு சொன்னார். அதை கேட்ட புலி ரொம்ப குஷியாகி, சிங்கராஜா, உங்கள் நம்பிக்கையை நான் எப்பவுமே காப்பாற்றுவேன். உங்கள் நம்பிக்கையை நான் எப்பவுமே பாழாக்க மாட்டேன். நல்லபடியாக இந்த காட்டை நான் பாதுகாப்பேன்னு சிங்கராஜா கிட்ட வாக்கு கொடுத்துச்சு. ஆனால் நரி ரொம்ப கடுப்பில் கோபமாக இருந்துச்சு. என்ன இந்த சிங்கம், நான் எவ்வளோதான் நல்லபடியாக வேட்டையாடி கொடுத்தாலும் நல்லபடியாக நடந்துக்கிட்டாலும் என்னை மட்டும் தலைவராக எடுத்துக்கவே மாட்டேங்கிறாரு. என்னை பார்த்தா அவருக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. இந்த காட்டில் என்னை ஒரு மனுஷனாக கூட மதிக்கிறதில்ல, என்னை இந்த காட்டில் யாருமே மதிக்கிறதில்ல, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு கோபமாக கத்திட்டு இருந்துச்சு. சிங்கராஜா அங்கேருந்து போனதுக்கப்புறம் அந்த நரி தன்னோட புத்தியை காமிக்க ஆரம்பிச்சது. ஆ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ரொம்ப பயங்கரமான சத்தம் கேட்குது, புலியாரே புலியாரே புலியாரே, நம்ம சிங்கராஜா இங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறம் நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு குகையிலிருந்து ஒரு விசித்திரமான ஒரு ஜந்துவோட குரல் கேட்குது. எனக்கு என்னமோ அது நம்ம காட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா நம்ம மிருகங்கள் எல்லாத்தையும் அடித்து சாப்பிட்றோன்னு எனக்கு பயமாக இருக்குது. உங்களால் மட்டும்தான் இதுக்கு தீர்வு காண முடியும். அப்படியா, நம்ம காட்டுக்குள்ளே இப்படி ஒரு இது இருக்கிறது எனக்கு தெரியாதே, எப்படி இத்தனை நாள் சிங்கராஜாவுக்கு தெரியாமல் இருந்துச்சு? வா போய் பார்க்கலான்னு 2 பேரும் அந்த மிருகம் இருக்கிற குகையை நோக்கி போக ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த நரி பதுங்கி பதுங்கி காணாமல் போயிட்டா. புலியிடம் அந்த குகைக்குள்ளே உள்ளுக்குள்ளே ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, ஐயோ இந்த நரியை காணோம், நரி நம்மளையே மட்டும் விட்டுட்டு அது எங்கே போய் மாட்டிக்கிச்சுன்னு தெரியலையே, நம்ம கூட எப்படியோ தப்பிச்சுக்கோ, இந்த நரி என்ன பண்ணும் அப்படின்னு நிறைய நினச்சி அது கவலைப்பட்டுட்டு இருந்தது. அந்த நேரம் அது மேலே நெருப்பு பட்டு அந்த இடத்துலயே இறந்து போச்சு. நரி தந்திரமாக நம்ம எப்படி ஏமாத்தணும்னு வெற்றியோட ஹா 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 ஹா, என்னோட பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு, என்னைய தலைவராக நியமிக்கலையில, அதனால் புலி செத்து போச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டுச்சு. புலி இறந்ததை கேட்ட சிங்கராஜா மறுபடியும் காட்டுக்கு வந்தார். காட்டுக்கு வந்து மற்ற எல்லா மிருகங்களையும் வர சொல்லி, இந்த காட்டுக்கு நான் பசுவை மறுபடியும் ராஜாவாக நியமிக்கிறேன், பசுவோட பேச்சை தான் நீங்கள் எல்லாரும் கேட்கணும், நான் வர வரைக்கும் பசு தான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனாரு. இந்த செயலால் நரி ரொம்ப கோபம் அடைஞ்சுது. கோபத்தோட உச்சத்தில் இந்த சிங்கராஜா நீ என்ன பண்ணினாலும் திருப்தியே அடைய மாட்டேங்கிறாரு. புளியை போட்டு தள்ளின மாதிரி இந்த சிங்கராஜாவையும் கொண்டுட்டு போய் குகைக்குள்ளே விட்டுட்டோம்னு வச்சுக்க, நம்ம தான் இந்த காட்டுக்கு ராஜாவாக இருப்போம். அந்த ஆட்சி அதிகாரத்தில் நமக்கு சாப்பாடு தேடி கிடைக்கும். நம்ம இந்த ஐடியாவை செயல்படுத்தியே ஆகணும்னு சீக்கிரமாக சிங்கராஜாவை தேடி ஓட ஆரம்பிச்சுது. சிங்கராஜாவை பார்த்த உடனே நரி, சிங்கராஜா சிங்கராஜா, நம்ம புலியை கொன்னது யாருன்னு எனக்கு தெரியும். அது கடைசியாக நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு குகை பக்கமாக தான் போச்சு. அதை நான் பார்த்தேன். அந்த குகையில தான் அந்த மிருகம் இருக்கும், கண்டிப்பாக அங்கே தான் இருக்கும்னு சிங்கத்தை கூட்டிகிட்டு நரி அந்த குகை பக்கமாக போச்சு. சிங்கத்தை முன்னாடி விட்டுட்டு நரி மறுபடியும் பதுங்கி பதுங்கி நடந்து காணாமல் போயிருச்சு. சிங்கம் ரொம்ப தூரமாக நடந்து போய் ரொம்ப தூரத்தில் போனதுக்கப்புறம்தான் அதுக்கு தெரிஞ்சது நரி பின்னாடி வரலைன்னு. இந்த நரி எங்கே காணாமல் போச்சுன்னு அது நினச்சிட்டு இருக்கும்போது, என்ன நரியையும் காணோம், ரொம்ப தூரத்துலேயும் வந்துட்டோம், எந்த மிருகமும் நம்ம கண்ணால் படலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு கர்ஜிச்சுட்டு இருந்தது. அந்த கர்ஜனை சத்தம் கேட்டு அங்கே உறங்கிட்டு இருந்த ஒரு டிராகன் சிங்கத்துக்கு தெரியாமல் பின்னாடி மெதுவாக நடந்து வந்துச்சு. நரி அங்கே வந்து, சிங்கம் இறந்துருச்சு, நான் தான் இந்த காட்டுக்கு இனிமேல் ராஜா, நான் சொல்கிறத தான் நீங்கள் எல்லாரும் கேட்கணும், எனக்கு தேவையான உணவுகளை நீங்கள் நேரம் தவறாமல் எனக்கு கொண்டுட்டு வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும், இல்லைன்னா எல்லாரையும் கொன்றுவேன். அப்போது சிங்கத்தோட கர்ஜனை சத்தம் காட்டையே உலுக்குச்சு. பின்னாடியே புலியோட சத்தமும் கேட்டுச்சு. அதுக்கு பின்னாடி ஒரு மந்திர டிராகனும் வந்தது. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத நரி, ஐயோயோ சிக்கனா நம்ம செதைச்சிடுவாங்க, ஓடுறா ஓடு அப்படின்னு வேகமாக ஓட ஆரம்பிச்சது. எல்லா மிருகங்களும் ஒன்று சேர்ந்து, எப்படி நீங்கள் இறந்து போனதா சொன்னீங்க, ஆனால் எல்லாரும் நல்லபடியாக திரும்பி வந்திருக்கீங்க, விசித்திர ஜந்துவும் இருக்குது. இவன் என்னோட நண்பன் டிராகன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இவன் ஒன்றும் விசித்திர ஜந்து இல்லை, இவன் காலங்காலமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு டிராகன் தான். ரொம்ப நல்லவன், இவனுக்கு வெயில் சேராது, அதனால் குகைக்குள்ளே இருப்பான். வருஷத்தில் போய் ஒரு தடவை அவனை பார்த்துட்டு வருவேன். டூர் போகிறேன்னு சொல்லுவேன்ல, இவனை பார்க்க தான் போவேன். இவன் ரொம்ப நல்லவன், இவனுக்கு மற்றவங்களை தொந்தரவு பண்ணுறதும் பிடிக்காது, அவனை தொந்தரவு பண்ணுறதும் பிடிக்காது. அதனால் அவனை எப்பவும் போல் நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருங்க, நீங்கள் எப்பவும் போல் ஹாப்பியாக இருங்க அப்படின்னு சிங்கம் சொன்னதை கேட்டு எல்லாரும் சம்மதம் சொன்னாங்க. எல்லாரும் ஒற்றுமையாக வாழ ஆரம்பித்தாங்க. இது போல் கதைகளை கேட்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.